வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. சாதாரணமாக யூஸ் பண்ணுற மண் சட்டியை நம்ம அப்படியே வாங்கி புதுசாக யூஸ் பண்ண முடியாது. அதில் மண் வாசனை வரும். மண் சட்டி வாங்கி அதை பழகின பிறகு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அதனால் மண் சட்டியாக இருந்தாலும் மண் பானையாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி பழக்குவதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ஒரு 3 மண்பாண்டம் வாங்கி வச்சுருக்கேன். 2 மண் சட்டி டைப்லேயும் ஒரு சாதம் வடிக்கிற மாதிரி ஒரு மண்பானையும் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இதை தான் நான் பழகி காமிக்க போகிறேன். முதல்ல புதுசாக மண்பாண்டம் வாங்கினதும் ஒரு தேங்காய் நார் வச்சு நல்லா தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மண் சட்டியில் சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை ஊற்றிக்க போகிறோம். இதுலேயே சாதத்தை வடிச்சிடலாம். சாதத்தை வடித்து கஞ்சியை இந்த சட்டியில் எடுத்துட்டோம். இதை ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுடுங்க. இந்த சட்டியில் இருக்கிறது நம்ம சாதம் வடித்த கஞ்சி தண்ணி. இந்த 2 பானையிலையும் இருக்கிறது அரிசி மாவு கலந்து கொதிக்க வச்ச தண்ணி. குக்கரில் சாதம் வடிக்கிறவங்களா இருந்தால் தண்ணியில் அரிசி மாவு கலந்து கொதிக்க வச்சு மண் சட்டியில் ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது அப்படியே ஒரு நாள் இருக்கட்டும். மறுநாள் இந்த சட்டியில் இருக்க கஞ்சி தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக கஞ்சி தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. திருப்பி இன்றைக்கி வடித்த கஞ்சி தண்ணியை அதில் ஊற்றிருங்க. இது கூட தண்ணி கலந்து ஃபுல்லாக ஊற்றிருங்க. இதே மாதிரி பச்சரிசி மாவு கலந்த தண்ணியை இதை ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஊற்றிருங்க. இந்த மாதிரி 2 நாள் ஊறினா போகிறோம். அதற்கு மறுநாளும் இந்த பானையில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 2 நாள் ஊற வச்ச கஞ்சி தண்ணியை கீழே ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. சட்டியை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இப்போ சூடாயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பிடி தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க.
இந்த நெய்யோட தேங்காய் வதக்கும் போது நல்ல மணம் வரும். அந்த தேங்காய் துருவல் சட்டியில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கரண்டியை வச்சு தேய்ச்சி கொடுத்துருங்க. தேங்காய் துருவல் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையும் அந்த சட்டியில் உள்பாகத்தில் எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துருங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது போதும். இதை இப்போ இறக்கிடலாம். இப்போ பானையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பானை நல்லா சூடான பிறகு இதுலேயும் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் நெய் போட்டு அந்த வதக்கின தேங்காவையே நான் போட்டுக்கிறேன். கூட கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு சட்டியில் எப்படி பண்ணமோ அதே மாதிரி
நெய் கலந்த தேங்காய் துருவலை எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி தேய்ச்சி கொடுத்துருங்க.
இந்த மாதிரி உள்பாகம் ஃபுல்லாக தேய்ச்சிருங்க.
சாதாரணமாகவே மண்பானையில் சமையல் செஞ்சு சாப்பிட்றதுன்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது.
இதை உடனே நீங்கள் சமையல் பண்ணலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உடனே சமையல் பண்ணலாம்.
இந்த மண் சட்டியை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் சமையல் பண்ணலாம்.
இந்த மாதிரி மண் பாத்திரத்தை பழக்கிட்டு நீங்கள் சமையல் பண்ணிங்கன்னா ருசியும் மணமும் அருமையாக இருக்கும்.
நீங்களும் மண் சட்டி வாங்கினீங்கன்னா இந்த முறையில் பழகிட்டு சமையல் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உடனே இந்த மண்பானையில் சாதமும் குழம்பும் வச்சுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.